ஐக்கிய அரபு அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட தகவல் படி அக்டோபர் பத்து முதல் பதினான்கு வரை வானிலையில மாற்றம் ஏற்படுமா. அதாவது தெற்கிலிருந்து வரும் குறைந்த அழுத்த அமைப்பு மேல்மட்ட குறைந்த குளிர் மற்றும் ஈரப்பதமான காற்றை கொண்டு வருவதால் நாட்டில் மேகமூட்டம் மற்றும் கனமழை பெய்யுமா. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழையும் சில இடங்கள்ல அவ்வப்போது கனமழையும் பெய்யுமா. வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் அதிக மழை பெய்யுமா. இருப்பினும் மழை நாட்டின் உட்பகுதிகளையும் பரவக்கூடும். சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை கூட பெய்யலாமா. இதனால நாடு ரொம்பவே குளிர்ச்சி அடைய போகுது. பலத்த காற்று திறந்த பகுதிகளில் தூசி மற்றும் மணலை கிளப்பும் அப்படின்னு கூறப்படுது. கடல் நிலைமையை பொறுத்தவரை அரேபிய வளைகுடா மற்றும் ஓமன் கடல் ஆகிய இரண்டு இடங்களிலும் மிதமான முதல் அதிவேகம் வரையிலும் அலைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இந்த வானிலை தற்போதுள்ள பருவத்தின் பொதுவான நிலைதான். இது ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு குளிர் பருவத்திற்கு படிப்படியாக மாறுவதை குறிக்குது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.